அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம். Today serial review Gowri Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஆதி துர்காவை பிடிக்குமா, இல்லை இந்த நம்பூதிரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவடி எப்படி பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட வீணா, அதாவது நாராயணி தீர்த்தத்தை வச்சு கனகாவை காட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு, கனகதுர்கை அம்மனை காட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பெரிய பிளானை போட்டு கோயிலை சுற்றி வர சொல்லி அந்த நம்பூதிரி மூலிமா ஒரு பூஜை செய்ய சொல்லி அந்த விளக்கு பற்றி வச்சு கொடுத்தாங்க. அந்த நேரமாக பார்த்து நம்மளோட உண்மையான துர்கா கிட்ட கொடுத்து நம்மளோட அதாவது கடப்பா கனகாவாக இருக்கிற கனகதுர்கை அம்மன் உண்மையான துர்காவை அனுப்பி வச்சிடுறாங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வர எபிசோடில் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நம்மளோட வீணா முகத்துலையும், நம்மளோட நம்பூதிரி முகத்துலையும், நம்மளோட ஜமீன் ஆவடியப்பனோட முகத்துலையும் உண்மையான துர்கான்ற விஷயத்தை பார்த்து தான் கரிய பூசின மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ஏற்கனவே இருந்த நம்மளோட கோயில் நம்பூதிரியும் சிவாச்சாரியாரும் ஆச்சாரியாரும் சேர்ந்து எல்லாரும் மொத்தமாக ஊருக்கு ஜான பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக வந்து ஒரு தருணமாக வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி முடித்தாங்க. அதுக்கான ஒரு மியூசிக்கும் அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய உண்மையாகவே நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு நம்ம பார்த்ததும். இந்த எபிசோடில் அந்த கும்பாபிஷேகத்தோட உண்மையான இது விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவும் உடல் மெய் சிலிர்த்து போச்சு எல்லாருக்குமே. நம்ம ஊரில் நடக்கிற மாதிரியே அப்படியே நேரில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. நம்மளோட கனகதுர்க்கை அம்மனோட அருள் எல்லாருக்குமே கிடைக்க சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்து சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் இன்றைக்கி 8 மணிக்கு வந்து லைவாக உங்களோட பேச போகிறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் என்ன நிறைக்குறைகள் இருக்குன்ட்டு மறக்காமல் நம்மளோட லைவில் வந்து கலந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.